Superstar Rajinikanth அவர்களோட கெரியரில் பொல்லாதவன் திரைப்படம் ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சதோட மட்டும் இல்லாமல் திரு Superstar Rajinikanth அவர்களை கோலிவுட்டின் நம்பர் ஒன் ஸ்டாராக உயர்த்தின படம்னு சொல்லலாம். பழம்பெரும் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள் ரஜினி சாரை வச்சு படம் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ரஜினி சார் அதுக்கு சம்மதிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ரிலீஸ் ஆன விஸ்வநாதன் அப்படின்னு ஹிந்தி படத்தை நம்ம ரீமேக் பண்ணலான்னு சொல்லி ரஜினி சார் சஜஷன் சொல்ல, அதை முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள் வேணான்னு சொல்கிறாரு. முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள் கன்னடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ரிலீஸ் ஆன பிரேமத கணிக்கை படத்தை ரீமேக் பண்ணலான்னு சொல்கிறாரு. அதுக்கு ரஜினி சார் இந்த படத்தை நான் அதிக தடவை பார்த்துருக்கேன், இந்த படம் நல்லா இருக்கும், இதையே ரீமேக் பண்ணிடலான்னு சொல்கிறாரு. கதையில் ரஜினி சாருக்காக நிறைய மாற்றங்கள் பண்ணுறாங்க. படத்துக்கு தலைப்பு எரிமலை அப்படின்னு வைக்கிறாங்க. ரஜினி சாருக்கு எரிமலை அப்படிங்கிற டைட்டில் பிடிச்சிருந்தாலும் கேரக்டரைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி பொல்லாதவன் வச்சா நல்லா இருக்குன்னு சஜஸ்ட் பண்ணுறாரு. முக்தா ஸ்ரீனிவாசன் சார் அதை ஏற்றுக்க படத்துக்கு பொல்லாதவன் அப்படிங்கிற டைட்டில் வைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருஷம் நவம்பர் ஆறு ரிலீஸ் ஆன திரைப்படம் ரஜினி சார் கெரியர்லே இல்லாத அளவுக்கு மாபெரும் வெற்றி படமாக அமையுது.